வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி வந்து இந்த பயிற்சி டாக்டர்களுக்கான தேர்வை வந்து இன்றைக்கி ரத்து பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய செய்தி. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா அது ரொம்ப முக்கியமாக பேசணும். அதையும் தாண்டி இப்போ வந்து எல்லாருடைய எண்ணமும் சபாநாயகர் தேர்தல் எப்படி போகும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம், ஆந்திராவில் நடக்கக்கூடிய மாற்றங்கள். ஜெகன்மோகன் ரெட்டி எப்படியும் அவரை உள்ளே தூக்கி வைக்கிறதுக்கான எல்லா வேலையும் நாயுடு பண்ணுவாருங்கிறது ஜெகனுக்கும் தெரியும். அதனால் நேற்று அவர் பேசிய பேச்சு, ஏன்னா அவருடைய அந்த பில்டிங்கெல்லாம் இடித்ததுக்கப்புறம் நேற்று அவர் பேசிய பேச்சு கொஞ்சம் முக்கியத்துவம் வாய்ந்தது. எந்த நேரம் இருந்தாலும் பரவாயில்ல, நாயுடுவை பற்றி உங்களுக்கு தெரியாது, அவர் வந்து எப்போனாலும் ஆட்சியை கவுத்து விட்டுருவார் அப்படின்னு சொல்கிறதாகட்டும். இன்னொன்று வந்து முடிஞ்சால் என் மேலே கைது பண்ணுங்க, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன், என்னை கைது பண்ணுங்க தப்பு இல்லை, ஆனால் அந்த கைது பண்ணுறதுக்கு முன்னாடி ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வாங்கி கொடுங்க, ஏன்னா நீங்கள் வந்து இப்போ ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கீங்க, நாங்கள் வலிமை குன்றி இருக்கிறோம் அப்படின்னு சொன்ன வார்த்தை. அதையும் தாண்டி அடுத்த வார்த்தை சொல்கிறார், பாண்டவர்கள் கௌரவர்கள் கதையை எடுத்துக்கிட்டு இந்த தடவை நாங்கள் தோல்விக்கு, எங்களுடைய தோல்விக்கு காரணம் பிஜேபி தான், பிஜேபி இல்லைன்னா இன்றைக்கி நாயுடு ஜெயிக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட் அடிக்கிறார். ஏன்னா சதவீத அடிப்படையில் போன தடவை நான் ஐம்பது பெர்சன்ட் வாங்கினோம், இந்த தடவை நாற்பது பெர்சன்ட் வாங்கியிருக்கோம், பத்து பெர்சன்ட் யார் வாங்கினது? அந்த பத்து பெர்சன்ட் வாங்கினது பிஜேபி. பிஜேபியும் அதுவும் சேர்ந்ததுனால தான் ஜெயிச்சது, இல்லாட்டினா நாயுடுவே ஜெயிச்சிருக்க மாட்டார். எப்படி பிஜேபி இப்போ என்ன சிக்கல்னா, இந்த இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப ஆழமாக பார்த்தீங்கன்னா என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ உத்தரப்பிரதேஷ்லேயோ மற்ற ஏரியாவில் இருக்கக்கூடிய அங்கே பிஜேபி ஜி கேட்டிருப்பாங்கல்ல, மோடிஜி வரணும், அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, ஓ அப்போ நாயுடு வந்து நம்ம விரலில் கண்ணை விரலை விட்டு ஆட்டுறாரு, ஆனால் அவர் ஜெயிச்சதே நம்ம ஜியால் தான். அதாவது என்னென்னா, இன்றைக்கி எப்படி இருந்தாலும் உள்ளுக்குள்ளே பிஜேபியினர் மத்தியில், இப்போ பிஜேபிக்காரங்கிட்ட போய் கேளுங்களேன், ஆமாங்க எங்களுக்கும் ஓட்டு இருக்குதுங்க, டிடிபி ஜெயிச்சது எங்களால் தான் அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொன்னால் பிரச்சனை வரும். கொளுத்தி போட வேண்டியதானே. அதனால் அரசியல் ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறோம். நாயுடு ஒரு பக்கம் அரசியல் பண்ணால் இவர் ஒரு பக்கம் அரசியல். ஜெகன் சொன்னதுனால இப்போ ஏற்கனவே நான் மோடிக்கு தெரியும் நாயுடு வந்து எப்போனாலும் டபுள் கேம் விளையாடுவார் அப்படின்ட்டு. அவர் விளையாடுவார் இவருக்கு தெரியும், இவர் விளையாடுவார் அவருக்கு தெரியும். இப்போ ஜெகன் வச்சதன் மூலியமாக நாயுடுக்கு ஒரு நன்மை தான் பண்ணியிருக்காரு. ஏன்னா இதை நாயுடு ஸ்கோர் பண்ணுவார். ஏன்னா எல்லா ஒரு புத்திசாலி வந்து எல்லா நேரத்துலையுமே தன்னுடைய அந்த மோசமான விஷயத்தை கூட தனக்கு சாதகமாக்கிக்குவாங்க. நாயுடு அப்படி பண்ணுவார் நம்ம நினைக்கிறோம். இப்போ ஜெகன் சொல்லிட்டார்ல, நம்ம சிறப்பு அந்தஸ்து வாங்குங்கன்னு சொல்லிட்டார்ல, அது என்ன சொல்ல வர்றாருன்னா, சபாநாயகர் எல்லாம் ஓகே, முதல்ல இதை வாங்குங்க அப்படிங்கிறார். ஆனால் நான் நாயுடு தரப்பு இல்லை நிதிஷ் தரப்பு எல்லாருமே எதிர்பார்க்கறது என்னன்னா சபாநாயகர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. சரி, சபாநாயகர் இல்லைன்னா ரெண்டரை லட்சம் கோடி கேட்டு இருபத்தஞ்சாயிரம் கோடி முதல்ல கொடுக்கறதா இப்போ பேச்சு. சிறப்பு அந்தஸ்து அதை வாங்கிட்டா நாயுடு பெரிய ஸ்ட்ரக்சரே உயர்ந்துடும். ஏன்னா ஜெகன்மோகன் வாங்க சொன்னார், வாங்கிட்டாருங்க பாருங்க, என்ன இருந்தாலும் நாயுடு பாருங்க எனக்கு மினிஸ்டரே வேணாம், எனக்கு சிறப்பு அந்தஸ்து கொடு அப்படி தான் கேட்டு வாங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட பெரிய பேர் வந்துடும். ஆனால் ஜெகனுக்கு தெரியும் நாயுடு சிறப்பு அந்தஸ்து கொடுக்க மாட்டார், அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த கோரிக்கையை வைக்கிறார். இப்போ நாயுடுக்கு என்ன என்ன பண்ணுவார்? அவருக்கு வந்து தர்ம சங்கடம். அப்போ என்ன பண்ணுவார்?
பிஜேபிகிட்ட பாருங்கள், இந்த மாதிரி பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்குது ஸ்டேட்டில், எனக்கு எனக்கு இருபத்தஞ்சாயிரம் கோடிலாம் பத்தாது, எனக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுங்க. சிறப்பு அந்தஸ்து கொடுக்கல, ரெண்டரை லட்சம் கோடி கொடுங்க, அதை கொடுங்கம்பாரு. அப்போ ரெண்டரை லட்சம் கோடி நீங்கள் கேட்கலாம், என்னங்க ரெண்டரை லட்சம் கோடி தான் கொடுத்தலான்னு, எப்படி ரெண்டரை லட்சம் கோடி கொடுக்குறது? இன்றைக்கி இருக்கிற நேரத்தில் வாட்டர் டேங்க் கீட்டர் டேங்க் எல்லாத்துக்கும் அவங்க வந்து ஜிஎஸ்டி போட்டுட்ருக்காங்க, பணமே இல்லாமல் இருக்காங்க, எப்படி போய் கொடுப்பீங்க? கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டே கொடுக்கறதுக்கு அங்கே காசு இல்லை நிலைமையில் இருக்காங்களாம். இப்போ இப்போ யூபிக்கும் வரக்கூடிய மகாராஷ்டிராவில் வந்து தேர்தல் நடக்கும், அதுக்கெல்லாம் யார் பணம் கொடுப்பா? அதனால் இன்றைக்கி வந்து அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு செக் வைக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஆந்திராவுடைய நலனுக்காக ரெண்டு பேரும் பண்ணுறது சிறப்பு. ஏன்னா ஒரு பக்கம் ஜெகன் கோரிக்கை வைக்கிறாரு, நாயுடு வந்து நிறைவேற்றக்கூடிய கட்டாயத்தில் இருக்கார், நாயுடு மோடி அழுத்துவார். இன்னொன்று நாயுடு வேற கொளுத்தி போட்டார். யாராவது ஒரு பிஜேபிக்காரங்க இப்போ ஏதாவது, ஏன்னா இங்கே மீடியா வந்துருச்சு, யூடியூப் நிறையா வந்துருச்சு, யாராவது ஒரு பிஜேபியில் இருக்க தொண்டர் இல்லை இல்லைங்க எங்களால் தாங்க ஜெயிச்சார் அப்படின்னு எப்போ சொன்னாலும் அப்போ மறுபடியும் இவங்க சண்டை போடுவாங்க, அவங்க சண்டை போடுவாங்க, பிரச்சனை வரும். உன் பர்சன்டேஜ் எனக்கு தெரியாதா, என் பர்சன்டேஜ் உனக்கு தெரியாதான்னு பிரச்சனை வரும். போட்டார். ஜெகன் என்ன யோசிக்கிறாரு? ஜெகனுக்கு ஒரு நல்லா தெரிஞ்சு போச்சு, சுற்றி வளைச்சிட்டாங்க, எப் அவருக்கு நல்லா எப் தெரியும் எப்பையும் தூக்கிடுவாங்கன்ட்டு. ஆனால் நான் நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன யோசிக்கிறோம், நாயுடு அவர் சாதாரணமாக என்ன அவர் என்ன பண்ணுவார், ஜெகனை மட்டும் தூக்க மாட்டார். ஜெகனை தூக்குனா யார் யார் போராட்டம் பண்ணுறது பெரிய தலைகள் இருக்கிற எல்லாத்தையும் தூக்கிட வேண்டியது. இப்போ ஒரு பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருப்பாங்க அவங்க கட்சியில் இருக்கவங்ககிட்ட, யார் யாரை உடைக்கலாம், ஏன்னா அதிகாரம் மிக வலிமையானது இருக்குது, அவங்கள வச்சு பண்ணணும். புரந்தேஸ்வரி டக்குன்னு லைனுக்கு வராங்க. என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் நாயுடு பண்ணுறவங்கள தான் செய்வார். என்ன பண்ணுறாங்க, லிக்கர் கேஸ், அதாவது வந்து இன்றைக்கி வந்து சாராயம், அதாவது சாராயம்னா மது, மது வந்து இன்றைக்கி வந்து கவர்மெண்ட்டுக்கு வர வேண்டிய தொகை நிறைய வரமாட்டேது. ஏற்கனவே ஜெகன் எடுத்த தவறான முடிவு, அதுக்காக இடி வந்து வரணும் அப்படின்னு அவங்க என்ன பண்ணுறாங்க, நாயுடு வைத்த கோரிக்கை அவங்க வைக்கிறாங்க. அது எப்படி நா நாயுடு வந்து தலையிடணும், அதையும் தாண்டி ஏற்கனவே இருந்த இடி தலையிட்டா ரெண்டு கவர்மெண்ட் வருது. அப்போ ஜெகனுக்கு ஒரு பெரிய அழுத்தம். அதாவது நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்க, சந்திரபாபு நாயுடு புரந்தேஸ்வரி ரெண்டு பேரும் ஒன்று தான், வேற இல்லை, எல்லாம் குடும்பம் தான், ஒரே குடும்பம் தான். சும்மா அவங்க பிஜேபியில் இருப்பாங்க, இவர் இதில் இருப்பார், தெரியாமையாக இருக்கும், மோடிக்கு தெரியாமையாக இருக்கும், இல்லைன்னா புரந்தேஸ்வரிக்கு கொடுங்க அப்படின்னு தெலுங்கு தேசத்தில் ஒருத்தர் சொல்கிறாரு. ஏன் சொல்கிறாரு? அது உள்ளுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஜெகன் அவர்கள் ஒரு ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு வந்துட்டார். வரக்கூடிய நாட்கள் இனிமேல் தம்ம தங்க தங்க கட்சியை வந்து ரவுண்டு கட்டி அடிக்க போகிறாங்க. அதனால் தொண்டர்களுக்கு வலிமையேற்றப்ப நம்ம நாற்பது பர்சன்ட் இருக்கோம், அதுக்கு இதுன்னு ஏதோ சொல்லி பார்க்குறாரு. ஆனால் இப்போ இருக்க நிலவர பிரகாரம் அமைதியாக இருக்கிறது புத்திசாலித்தனம். இது மாதிரி ஒரு அறிக்கை விட்டு உட்காந்துக்கணும். ஏன்னா அவருக்கும் தெரியும், தெரியாமல் இல்லை. என்ன ஒன்று, இப்போ மோடி அவருக்கு பிரச்சனை. ஏன்னா ஜெகனை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்கிறனால ஜெகனை பகைச்சிக்க முடியாது. ஒன்று ஒன்று ஜெகன் சொன்ன விஷயத்தை ஆமோதிக்கவும் முடியாது. எங்களால் தான் டிடிபி ஜெயிச்சோன்னு மோடி சொல்ல முடியாது, மற்ற அமைச்சர்கள் யாரும் சொல்ல முடியாது. சிறப்பு அந்தஸ்து கொடுக்குறாரா இல்லையா, கொடுக்கலனா பிஜேபி இருக்க பேரு கெடுறது இல்லாமல் டிடிபிக்கு இருக்க பேரும் கெட்டுரும். என்னங்க இவர் ரொம்ப சொல்லிட்டு போனார், இவரால் தான் கவர்மெண்ட் இருக்குன்னாரு, சிறப்பு அந்தஸ்து கூட வாங்கின இவர் தான் சொல்லிட்டு இருந்தார் சிறப்பு அந்தஸ்து வாங்குறேன், என்னாச்சு சிறப்பு அந்தஸ்து?
அப்படின்னு கேட்டால் அதுக்கு நாயுடு தரப்பில் பதில் இல்லை. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், பெரிய அளவுக்கு ஜெயிச்சா ஆயிரம் இடர்பாடுகள் இருக்குது, அடுத்து இருக்கவங்களுக்கு ஒரு வாய்ப்பும் இருக்குது. நாயுடு எல்லாத்தையும் கார்னர் பண்ணிட்டு இந்த ரேஞ்சில் வந்து உக்காந்தாலும் இதற்கு மேலே தான் பையன்கிட்ட பொறுப்பு கொடுக்கணும் அப்படிங்கும்போது பக்கத்தில் ஜெகன் அப்படிங்கிற ஒருவர் இருக்கும் வரை அவங்க பையனுக்கு எப்பயுமே ஒரு நெருடலாக தான் இருக்கும். சரி, ஜெகனை நீங்கள் வந்து உள்ளெல்லாம் வச்சு காலி பண்ணிட்டு அப்படின்னா கூட இயற்கை யாராவது ஒருத்தரை கொண்டு வரும், அது நாயுடுக்கும் தெரியும். இப்போதைக்கு ஜெகனை காலி பண்ணுவோம், ஜெகனுக்கு கொஞ்சம் பவர்லாம் குறைப்போம், அவங்க கட்சியிலேருந்து ஆட்கள் சிதறடிப்போம்னு நினைக்கிறாரு. விசாரித்த வரைக்கும் ஜனநாயகத்தில் எல்லாருக்கும் ஒரு இடம் உண்டு. ஜெகனுடைய பேச்செல்லாம் பார்க்கும்போது பணபலம், அவருடைய சமுதாயம், மிக மிக முக்கிய சமுதாயம், எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சமுதாயம் தான். அவங்க அவங்க சமுதாயம் பெரிய சமுதாயம் தான், அதில் மாற்று கருத்துல அவங்களுக்கு ஒரு ஆள் வேணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு அவங்க சில முடிவுகளை எடுப்பாங்க. இப்போதைக்கு அதாவது நாயுடு வந்து உள்ளே போக்குறீங்க, நாயுடு ஒரு நம்பகமான ஆள் இல்லை, அதை மோடி தெரிந்து கொள்வார் அப்படின்ட்டு மோடி ஏற்கனவே மோடி தெரிஞ்சதை அவர் ஞாபகப்படுத்துகிறார் ஒன்று. இன்னொரு விஷயம், இந்த கவர்மெண்ட் எப்போனாலும் கவுந்துரும் அப்படின்னு சொல்கிறதன் விளைவாக ஏன்ட்ட ஒரு பதினாலு பேர் இருக்காங்க, அது குறிப்பாக நாலு பேர், எங்கேயாவது நாலு பேர் இருக்காங்க, அந்த தையும் உங்களுக்கு வேணும்னு மேலே மிரட்டுறாரா எப்படின்னு தெரில. இது இப்படி பண்ணி தான் ஆகணும். பட்டபடி ஜெகனுடைய அரசியல், நாயுடு அரசியல் ரெண்டு பேரும் போட்டி போட்டு பக்காவ அரசியல் பண்ணும்போது இப்போ மோடி தான் புலி முழிக்கிறாரு. என்ன பண்ணுறது? ஏன்னா ஜெகன் வந்து வேணும்னே பற்ற வச்சிட்டாரு, நாயுடு இதை கேட்குறாரு, கொடுத்தாலும் பிரச்சனை, கொடுக்கலனாலும் பிரச்சனை, என்ன பண்ணுறது? கொடுத்தா மற்ற மாநிலம் கேட்பாங்க, இப்போ சிறப்பு அந்தஸ்து கொடுத்துட்டீங்கன்னா பீகார் நாங்கள் சும்மாவான்னு அவங்க கேட்பாங்க. நம்மை பொறுத்தவரையில் ஆந்திராவுக்கு கொடுக்கறது முறை தான். ஏன்னா ஆந்திரா வந்து பிரிஞ்சது, இது நம்ம தெலுங்கானா பிரிஞ்சது. பிரியும் போது ஹைதராபாத்தில் எல்லா வளங்களும் போயிடுச்சு. இந்த பக்கம் இப்போ ஆந்திராவுக்கு ரெவன்யூ இல்லை. ரெவன்யூ இல்லாமல் கவர்மெண்ட் எப்படி நடத்துறது? அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் ரெவன்யூ அப்படிங்கும்போது டிடிபியில் இருக்கவர் நாயுடுக்கு தெரியும், அதான் ரெவன்யூ வந்து என்னென்ன பண்ணணும், ரெவன்யூ எவ்வளோ முக்கியம்னு தெரியும். ஹைதராபாத்தை வளப்படுத்தியதில் அவருக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. பணம் அடிச்சார், கண்ணு அடிச்சார், எல்லாம் தாண்டி நம்ம சொல்கிறோம். இப்போ என்ன நாயுடுக்கும் ஜெகனுக்கும் என்ன வித்தியாசம்? ஜெகனு எந்த விதமான பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொண்டு வரல, மக்களுக்கு நிறையா பணத்தை கொடுத்தாரு, அவர் சொல்கிற மாதிரியே எல்லாத்துக்கும் ஏகப்பட்ட விஷயம் கொடுத்தாரு. இன்னொன்றும் ஜெகன் சொல்கிறாரு, இப்போது அந்த இங்கே மகளிர் உரிமை திட்டம் மாதிரி அங்கே திட்டம் இருக்குது, அந்த அம்மா இதோ சொல்கிறாரு, அந்த திட்டத்தின்படி எப்போ பணம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு ரெண்டு மூணு கேள்வி. அதுக்கெல்லாம் நிதி வேணும்ல. அதாவது நிதி நெருக்கடியில் மத்திய அரசு தள்ளாடுது, இதை கொடுத்தா நிறையா ஸ்டேட்டு கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஜெகன் ஒரு கேம் விளையாடுறாரு. இதை வச்சு எப்படி மேக்சிமம் அறுவடை பண்ணலான்னு நாயுடு பண்ணுறாரு. அதனால தான் ஒரு வாரத்தை கூட பேசாமல் இருக்கார். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.